உங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று அநேகர் நம்மளை கேட்பார்கள். இயேசுவை ஏற்றுக்கொண்டா, இயேசுவை ஏற்றுக்கொண்டே உனக்கு வீட்டை கொடுத்தாரா? இயேசுவை ஏற்றுக்கொண்ட உனக்கு பணத்தை கொடுத்தாரா? இயேசுவை ஏற்றுக்கிட்டே உனக்கு கடன் அடைச்சிருவாரா? இயேசுவை ஏற்றுக்கொண்ட வியாதியை குணமாக்கிடுவாரா என்று கேட்பார்கள். ஆனா இங்க வேதம் சொல்லுகிறது, அது எல்லாம் பூமிக்குரியது. பணமா இருந்தாலும் அது வீடா இருந்தாலும் சுகமா, இயேசுநாதர் சுகம், நல்ல சுகம் கொடுத்து நாளைக்கு செத்துல என்ன பண்ணுவான்? மண்ணை நோண்டி உடம்பு என்ன பண்ணிடும்? புதைச்சிருவாங்க. இந்த சுகத்தை காட்டிலும் பணத்தை காட்டிலும் வீட்டை காட்டிலும் எல்லாவற்றை காட்டிலும் மனுஷனுக்கு தேவையானது ஒன்று மிக பெரியது எதுனா, பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும். மனிதர்கள் எதிலிருந்து விடுதலை பெற வேண்டும்? மனுஷன் செய்யற வார்த்தைகள், கண்களினாலே எத்தனையோ பாவங்களை செய்கிறோம், வாயினாலே வார்த்தைகளினாலே எத்தனை கெட்ட வார்த்தைகள் நமக்கு வருது, பொறாமை, எரிச்சலாய் பேசுகிற வார்த்தைகள், எவ்வளவு தவறான வார்த்தைகள் உபயோகப்படுது. கையினால அநேக தவறுகளை செய்றோம். ஒவ்வொரு அவை தவறான வார்த்தைகளை கேட்கிறோம், தவறானவர்களை பார்க்கிறோம், தவறானவர்களை பேசுகிறோம், தவறானவர்களை நினைக்கிறோம். அல்லேலூயா. அப்போ மனுஷன் வந்து இந்த வாழ்க்கை வந்து இமைக்குரியது கிடையாது. என்னைக்குன்னா ஒரு நாளைக்கு மனிதன் சாகத்தான் போகிறார்கள். மனிதன் என்ன பண்றான்? சாக போறான். இங்க வேதம் சொல்லுது, பாவம் செய்யற ஆத்துமா சாகும். அல்லேலூயா. பிள்ளைங்க பேசுற பாவம் செய்யற ஆத்துமா என்ன பண்ணா சாகும் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆனால் சரீரம், எல்லா சரீரமும் சாகும். எல்லாரும் நம்ம என்ன பண்ணுவோம்? செத்து போனா ஆத்துமாவில் என்ன கிடையாது? இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் ஆத்துமாவிலே சாவு கிடையாது. அந்த ஆத்துமா தேவனிடத்துல போய் இளைப்பாறும். அல்லேலூயா. இங்க இயேசு கிறிஸ்து பிறந்தார். எதுக்காக பிறந்தார்னா, தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கும்படியாகவே அவர் பிறக்கிறார். அவருக்கு மனுஷனா பிறக்கிற காரணம் என்னன்னா, நம்முடைய பாவத்திலிருந்து விடுதலையாக்குறதுக்காக மனிதனாய் பிறக்கிறார். அல்லேலூயா. எல்லாரும் சொல்லுங்க பாப்போம், இயேசப்பா எதுக்காக பிறந்தாரு? நம்முடைய பாவத்திலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்கும்படியாக. எதிலிருந்து விடுதலை கொடுக்கும்படியா? பாவத்திலிருந்து. ஏன்னா பாவத்தின் சம்பளம் மரணம். பாவத்துக்கு ஒரு சம்பளம் உண்டு. பாவத்தின் சம்பளம் என்னது? மரணம். சொல்லுங்க பாப்போம், பாவத்தின் சம்பளம் எல்லாம் சத்தமா சொல்லுங்க. எது மரணம்? பாவத்தின் சம்பளம் சொல்லுங்க. பாவத்தின் சம்பளம். அந்த பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லி அந்த மரணத்திலிருந்து, அந்த பாவத்திலிருந்து விடுதலையாக்கத்தான் அவர் மனிதனாகவே பிறக்கிறார். ஏன் இந்த இடத்துல எல்லாம் வந்து நாங்க தெரு தெருவா சொல்லணும்? ஏன் இந்த குழந்தைங்களை கூட்டு நான் சொல்லணும்? எங்களுக்கு எத்தனை வேலை இருக்குது, எத்தனையோ வேலை இருக்கு, எங்களுக்கு எல்லா வேலையும் பார்க்கலாம். ஆனா கடவுள் மனுஷனை பாவத்திலிருந்து விடுதலையாக்கத்தான் அவர் நமக்காக இன்னைக்கு இயேசு கிறிஸ்து பிறந்த நாள் சொல்லிட்டு உலகம் முழுசும் நினை கொண்டாடுறாங்க. இந்தியா மட்டும் கொண்டா எல்லா இடத்துலயும் கிறிஸ்துமஸ், உலகம் முழுசும் கிறிஸ்துமஸ் கொண்டாடுவாங்க. நீங்க திருவிழானா அந்த ஊர்ல மட்டும் தான் கும்பிடுவீங்க. ஆனா கிறிஸ்துமஸ்ன்றது எல்லா தமிழ் உலகம் முழுசும் கொண்டாடுவாங்க கிறிஸ்துமஸ். அப்ப ஏன்னா இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மனிதனாய் பிறந்தார். ஏன் மனிதனாய் பிறந்தாருன்னா, மனுஷனுடைய பாவத்திலிருந்து விடுதலையாக்கி அவனை பரலோகத்துக்கு கொண்டு போயிட்டு, இப்ப நம்ம பூமியில தானே இருக்கிற, வானத்துக்கு போக முடியுதா?
அதே மாதிரி நரகம் சொர்க்கம்னு ஒண்ணு இருக்குது. அந்த நரகத்துக்கு நம்ம போக கூடாது. சொர்க்கத்துல ஏசப்பா இருக்கிறாரு. அவர் இடத்துக்கு போகணுன்றதுக்காக தான் அவர் நம்மை போல மனிதனாய் பிறந்தார். அல்லேலூயா. நம்ம இந்த சரீரத்துல பாவம் செய்யறோம். எதுல பாவம் செய்யறோம்? இந்த சரீரத்துல தான் நம்ம என்ன பண்றோம்? பாவம் செய்யறோம். அதே போல இந்த சரீரம் போல அவர் நம்மளும் 10 மாசம் கர்ப்பம் தரிக்கப்பட்டு பெற்றது போல அவரையும் கர்ப்பம் தரிக்கப்பட்டு பரிசுத்த ஆவியிலே கர்ப்பம் தரிக்கப்பட்டு அந்த அம்மா பெற்றெடுக்கிறார். ஏனென்றால் அவர் பிறக்கிற நோக்கம், மனுஷனாய் பிறக்கிற நோக்கம் எதற்காக தெரியுமா? நம்ம பாவத்திலிருந்து விடுதலையாக்கும்படியாக. இந்த சுகத்தை யாராலையும் கொடுக்க முடியாது. யாராச்சும் 1 லட்சம் கொடுத்தா பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்க முடியுமா? இல்ல அப்பா கொடுத்துருவாரா, அம்மா கொடுத்துருவாங்க? நீ ஏன் ஆண்டவன் நம்மை படைத்த தெய்வம் நம்முடைய பிள்ளைகளை எப்படி ஒரு புள்ள பாவம் செய்யும் போது தாய் ரொம்ப வேதனைப்படுவாங்க. என் பிள்ளை எப்படியாச்சும் இந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற மாட்டானா? ஒரு புள்ள குடிக்கிறானா அம்மா என்ன பண்ணுவாங்க? அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த குடியிலிருந்து என் பிள்ளை என்னைக்குதான் மனம் திரும்புவானோ? அந்த மாதிரி நம்மளை படைத்த ஆண்டவர் நம்ம மேல் மனதுருகி நம்ம பாவத்திலிருந்து விடுதலையாக்க அவர் மனுஷனாய் பிறக்கிறார். அல்லேலூயா. அடுத்தது சொல்றாரு, அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாயாக. ஃபர்ஸ்ட் இயேசு என்று பேரிட்டு பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறாரு. அடுத்தது இம்மானுவேல்னா அவர் நம்ம கூடவே வாசம் பண்ணுகிறார். அல்லேலூயா. பெற்ற பிள்ளை யார் கூட இருக்கும்? தாய் கூட தான் இருக்கும். அப்ப தகப்பன் யார் கூட இருக்க விரும்புறாரு? பிள்ளைகள் கூட இருக்க. அதே போல கடவுள் பாருங்க, அவர் நம்ம கூடவே இருக்க விரும்புகிறார். இம்மானுவேல் என்று சொன்னால் தேவன் அவங்களோடு கூட இருப்பார். அல்லேலூயா. கடவுள் நம்ம கூட இருக்க ஆசைப்படுகிறார். நம்ம கூட இருக்க தான் ஆசைப்படுகிறார். நம்ம கூட வாழதான் அவர் ஆசைப்படுகிறார். திக்கற்றவர்களுக்கு, அனாதிகளுக்கு, ஏழைகளுக்கெல்லாம் அவர் தேவனா இருக்கிறார். படிச்ச பட்டதாரிக்கு கிடையாது. கல்விமானுக்கும் ஞானிகளுக்கும் தன்னை மறைச்சிட்டாரு. யாருக்கு மறைச்சிட்டாரு? கல்விமானும் ஞானி என்ன பண்ற கடவுள் தெரியாது. ஆனா பாலகராகி நமக்கு வெளிப்பாடு கொடுத்திருக்கிறார். அவர் நம்மை தேடி வருகிறார். அவர் நம்மை தேடி, இம்மானுவேல் என்று சொன்னா தேவன் நம்ம கூடவே இருக்கிறாருமா. நம்ம கூட இருக்கிற தெய்வத்தை நம்ம விட்டுறோம். அவரை நம்ம தேட மாட்டோம். நம்ம வீட்டை தேடி வராரு ஏசப்பா. வீடு விட அப்ப நான் வரணும்னா நான் வரல, யார் வரா? உன்னை படைச்ச தேவன் தான் உன்னை தேடி வர. நான் தேடி வரணும்னு எனக்கு என்ன அவசியமா? இல்லவே இல்லை. மேனகா கிட்ட பேசுறதுக்கு எனக்கு அவசியம் கிடையாது. இந்த பிள்ளைங்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு அவசியம் கிடையாது. கடவுள் உங்களோடு கூட பேசுகிறார். கடவுள் உங்க வாமா வாமான்னு கூப்பிடாது. நான் படைச்ச கடவுள் கூட கண்ணுல போற நான் படுற கஷ்டத்துக்கு எவ்வளவு கண்ணீர் வடிச்சிருப்பீங்க, எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் பார்த்துதான் ஆண்டவரே ஒரு தேடி வந்து உங்கள்கிட்ட அன்பு காட்டு, உங்களை விடுதலையாக்குற, உங்களுக்கு நான் வாழ வைக்கிறேன், உங்க பாவத்தை விடுதலையாக்குறேன். இது வாழ்க்கை கிடையாது, இது மாயை, இது மறைஞ்சு போயிடும். இன்னைக்கு நல்ல ஜெகஜோதியா இருப்ப, நாளைக்கு காணாத போயிடுவோம். ஒரு பூமி எதிர்ச்சி வரட்டும், டப்புன்னு எல்லாம் பூமிக்குள்ள போயிடுவோம். யாரா இருப்போமா? அப்ப இது மாயையானது. இந்த மாயையை நாம் நம்ப கூடாது. இந்த பூமியை நம்ம என்ன பண்ணக்கூடாது? நம்ப கூடாது. சரீரத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாது? நம்ம நம்புற ஒரே ஒருவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். இம்மானுவேல் என்று சொன்னா இயேசு நம்ம கூடவே இருக்கிறாராம். அல்லேலூயா. நம்ம கூட இருக்கிற இயேசு நமக்கு வேணுமா வேண்டாமா? நம்ம கூடவே இருக்கிறார். அந்த இயேசு இன்னைக்கு பிறந்த நாள் என்று சொல்லி அவருடைய பாவத்திலிருந்து விடுதலையாக்க அவரை பிறந்திருக்கிறார். அவர் நம்ம கூட வாழுவதற்காகவே அவர் பிறந்திருக்கிறார். அந்த இயேசு நமக்கு தேவை. அல்லேலூயா. அந்த இயேசு நமக்கு தேவை. யார் தேவை என்ற கை தூக்கு பாப்போம். அப்படியே கண்ணை மூடி சொல்லுங்க, ஏசப்பா இன்றைய தினத்துல எங்களுக்காக பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து எங்கள் விடுதலையாக்கும்படியாய் மனிதனாய் பிறந்தீர். எங்களோடு கூட வாழும்படியாகவே, எங்களோடு கூட இருக்கும்படியாகவே இம்மானுவேலாக பிறந்தீர். இயேசுவே, எங்களை உம்முடைய பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளுங்க. இன்னைக்கு மாத்திரம் அல்ல, ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்மை நினைக்க, எங்கள் ஆயுள் முழுவதும் நாங்கள் நினைக்க உதவி செய்யுங்க. உதவி செய்ததுக்கு நன்றி. அல்லேலூயா. சரி, இப்ப ஹாப்பி கிறிஸ்துமஸ்.